சுரா கைடு TNPSC போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் TNPSC guide. எளிய முறையில் TNPSC தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் பொதுத்துறை வங்கி செயல்படுகிறது. சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் வாடிக்கையாளர்களாக உள்ளனர். பலர் அவசர தேவைக்காக வங்கியில் நகை அடகு வைத்து பணம் பெற்றுள்ளனர். சமீபத்தில் நகை கடனை திருப்பி செலுத்திய சிலர் அடகு வைத்த நகையை வாங்கியுள்ளனர். அப்போது நகையின் அளவு சிறிதாகவும் சில இடங்களில் சேதமடைந்தும் இருந்துள்ளது. சந்தேகமடைந்த மக்கள் தங்க நகை கடையில் கொடுத்து எடை போட்டு பார்த்துள்ளனர். அடகு வைப்பதற்கு முன் இருந்த எடையை விட வங்கியிலிருந்து திருப்பிய போது நகையின் எடை குறைவாக இருந்துள்ளது. இதுகுறித்து வங்கி மேனேஜரிடம் பொதுமக்கள் புகார் கொடுத்தனர். இப்படி பலருக்கும் நடந்திருப்பது விசாரணையில் தெரிய வந்தது. இதுகுறித்த தகவல் சுற்றுவட்டார கிராமங்களில் பரவியது. பிள்ளையார்பட்டி கிளையில் நகை அடகு வைத்த 2500க்கும் மேற்பட்டோர் வங்கி முன் குவிந்தனர்.
இவ்வளவு பத்தல. எப்படி யாரும் வச்சுக்குவாங்களா வீட்டுல?
சொன்னதே நல்லா தெரியுதுங்க சார். பத்த வச்சது நல்லா தெரியுது.
அடகு நகையில் மோசடி நடந்திருப்பது வங்கி தரப்பில் உறுதி செய்யப்பட்டது. இதனால் 100க்கும் மேற்பட்ட மக்கள் முழு கடன் தொகையை செலுத்தி அடகு நகையை சரிபார்த்து மீட்டு சென்றனர். மற்றவர்கள் அடகு நகையின் எடையை சரிபார்த்து சென்றனர். அடகு நகை மோசடி குறித்து சிவகங்கை குற்றப்பிரிவு போலீசார் விசாரிக்கின்றனர். இதுவரை 80க்கும் மேற்பட்டவர்களின் அடகு நகைகளில் மோசடி நடந்திருப்பது தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களிடம் புகார் பெறப்பட்டுள்ளது.
சரி, நீங்க இதை போடுங்க நியூஸ்ல.
இது மட்டுமே 3 வாங்கிட்டோம்.
இப்ப நீங்க போட்டிருந்தது இது.
நாங்க போட்டிருந்தது. நாங்க போட
வங்கி மேனேஜர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் நகை மதிப்பீட்டாளர் நாராயணகுமார் கைதானார். மோசடியில் இன்னும் பலருக்கு தொடர்பு இருக்கலாம், அவர்களையும் கண்டறிந்து கைது செய்ய வேண்டும், ஏமாற்றப்பட்டவர்களுக்கு இழப்பீடு தர வேண்டும் என மக்கள் கோரிக்கை வைத்தனர்.
ஒரு 8 பொருள், 2 செட்டு தோடு, 2 மோதிரம், 2 செயின், ஒரு நெக்லஸ் ஒன்று, ஆரம் மாதிரி ஒன்று. பழைய இது நான் செக் பண்ணதில் காமிச்சாங்க. காமிக்கும்போது வந்து உடனே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செக் பண்ண முடியலன்ட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வந்து வெளியில் உட்காந்து செக் பண்ணேன். பழைய ஃபோட்டோவுக்கும் இதுக்கும் வச்சு பார்க்கும்போது லென்த்து கம்மியாக இருக்குது தெரியுது. அப்போ திரும்ப மறுபடிக்கும் போய் அவங்ககிட்ட கேட்டதுக்கு அவங்க லென்ஸு வச்சு 4 பேர் செக் பண்ணாங்க. செக் பண்ணதில் இடையில கொக்கியை கலட்டி இது பண்ணிவிட்டு அப்படியே மடக்கி விட்டு இருக்கிறது அவங்களுக்கே கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்க சொல்லியிருக்காங்க.